மாதம் மாதம் நிரந்தரமாக ஒரு தொகை கிடைக்கக்கூடிய முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு நாம் என்ன கவனிக்க வேண்டும் என்பதை பற்றியான விளக்க காணொளி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களிடம் உள்ள தொகையை எங்களிடம் முதலீடு செய்யுங்கள், உங்களுக்காக நாங்கள் முதலீட்டை வளர்த்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்கள் பல்வேறு பெயர்களில் பல்வேறு காலங்களில் மக்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ஏமாத்துறவங்க தப்பா ஏமாறுறவங்க தப்புனா நான் ஃபஸ்ட்டு ஏமாறுறவங்கள தான் நான் சொல்கிறேன். ஸோ இதில் நீங்கள் 1 லட்ச ரூபா ஒரு பேங்கில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு ஆண்டுக்கு தற்போதைய நிலவரத்தில் 7,000 அல்லது 6,000 தான் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கே 5,000லேருந்து 6,000 ரூபா அல்லது 7,000 ரூபா இப்போ வட்டி இருக்கிறனால கிடைக்கிது. ஸோ இது டிடிஎஸ்லாம் பிடிச்சது போனோம்னா ஒரு 6 ரூபா கிட்ட கிடைக்கணும் வைங்களேன். 1 லட்ச ரூபாய்க்கு 6,000 ரூபாய் ஒரு வருடத்துக்கு கிடைக்கிது. அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு மாதம் எவ்வளோங்க? வெறும் 500 ரூபா தான் கிடைக்கிது. இதையே நீங்கள் ஒரு கவர்ச்சிகரமான முதலீடு திட்டம், அது இப்போ கிரிப்டோ கரன்சி, இல்லை நான் தேக்கு மரம் வளர்க்குறேன், இல்லை வேறு ஈமக்கோழி வளர்க்குறேன், இல்லை நண்டு வளர்க்குறேன், மீன் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களில் அவங்க கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரவர்களுடைய பணம் திரட்டும் திறன் எப்படி அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த மாதிரி நபர்களை ரெஃபர் பண்ணும்போது அவர்களுக்கு 10% அல்லது 15% அப்படின்னு கமிஷனாக கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், 1 லட்ச ரூபா போடுறாரு, அவருக்கு மாதம் 5,000மோ அல்லது 10,000மோ கொடுக்குறாங்கன்னா எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இப்போ உதாரணமாக ஒரு நபர் 1 லட்ச ரூபா போட்டார்னா மாதம் 10,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஈமக்கோழின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபேமஸாக போச்சு. 1 லட்ச ரூபா கட்டிட்டா நாங்களே கோழியை வளர்த்துக்கிறோம், உங்கள் பேரில் கோழி வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் 10,000 ரூபான்னு ஒரு 2-3 வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. எனக்கு தெரிஞ்ச நிறைய அரசு அதிகாரிகள் பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களும் அதில் போட்டாங்க. 2 ஆண்டுகள் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. சினிமா நடிகர்களும் பத்திரிகையில் பேப்பரில் விளம்பரம் கொடுத்து வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கோல்டு ஸ்கீமு, பிட்காயின், ஷேர் மார்க்கெட்டில் பண்ணித்தரேன், ஃபாரெக்ஸ் ட்ரேட் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்களே நல்லா புரிஞ்சுங்க, இந்தியாவினுடைய தலை சிறந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய நிறுவனம் வச்சிங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வச்சுக்கலாம். அம்பானி அவர் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 9 லட்சம் கோடி வருவாய் பண்ணுறாரு. அதில் கிட்டத்தட்ட 79 அல்லது 78,000 கோடி தான் சம்பாதிக்கிறார். நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 9% குறைவாக தான் அவருக்கே கிடைக்கிது. அதாவது அவர் 100 ரூபாய்க்கு வருவாய் வருதுன்னா அவருக்கு 9 ரூபாய் கிட்ட தான் நிகர லாபம் கிடைக்கிது, எல்லா செலவும் போக. இது நம்ம பேங்க்கில் போட்டால் எவ்வளோ கிடைக்கிது? 1 லட்ச ரூபா போட்டால் வெறும் 6,000 7,000 கிடைக்கிது. ஸோ இது மாதிரி வளரக்கூடிய நிறுவனம், வளர்ந்த நிறுவனத்துக்கே இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும்போது அவங்க எப்படி ஒரு மாதத்துக்கு 5 கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோ. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட 12 5 60, 60% அவர்களால் எப்படி இந்த தொகையை கொடுக்க முடியும்? 100 ரூபாய்க்கு 60 ரூபாய் ஒரு ஆண்டு கொடுத்தா அந்த நபரை ஃபினான்ஷியல் மினிஸ்டர் ஆக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஒரு ஸ்டேட் பேங்கு, ஒரு பெரிய HDFC bank, இவங்களால் பண்ண முடியாத விஷயத்த அவங்க பண்ணுறாங்கன்னா நீங்கள் எப்படின்னு கேள்வி கேட்கணும். ஸோ இப்படி நிறைய விஷயத்தில் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் ஏமாந்துருக்கோம். நிறைய நபர்களை இப்போ மாற்றிக்கிட்டு இருக்கோம், அவர்களுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி ஒரு வாய்ப்பே கிடையாதுங்க. அது நீங்கள் ஆப்பில் போடுங்க, லாஸ்ட்டு ஒரு வருஷம் நல்லா போயிட்டுருக்குங்க, எங்களுக்கெல்லாம் பேமெண்ட் வந்துச்சுங்கம்பாங்க, போட்டு ஒரே வாரத்தில் காணா போனவங்களும் இருக்காங்க. தயவு செஞ்சு ஏமாறாதீங்க மக்களே. 1 லட்சம் ரூபாய்க்கு பேங்கினுடைய கணக்குப்படி மாதத்துக்கு வெறும் 500 ரூபா தான் கிடைக்கிது, வருடத்துக்கு 6,000 தான் கிடைக்கிது. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு மாதம் 5,000 10,000 கிடைக்குன்னா எப்படி நம்புறீங்க? ஸோ ஏமாத்துறவன் 1000 கதை சொல்லுவான். நீங்கள் புரிஞ்சு அனலைஸ் பண்ணி பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுப்பதற்கான நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும், நல்ல வழியை தெரிஞ்சு பண்ணுங்கள்.